வீட்டுக்குள்ளே எல்லாருமே ஒன்று தான்ன்றது வந்து அவருக்கு தெரியல. ஸோ நான் வந்து ஒரு சீரியலோட ஹீரோ, நீங்கள் வந்து வெளியில இருந்த அந்த நபர் காமனர்ஸ் அப்படி இப்படிலாம் வந்து ஒரு பயங்கரமான எப்படி சொல்கிறதுனா, நீங்கள் வந்து ஓட்டு வாங்கி வந்தீங்க, நான் ஜெயிச்சு வந்தேன், நான் ஜெய் என்ன ஜெயிச்சு வந்தீங்க, என்ன என்ன காம்படிஷன் ஜெய் நீ ஜெயிச்சு வந்தீங்க. ஸோ நீ ஜெயிச்சா கூட வாங்க, தப்பு கிடையாது. பட் அதுக்குன்னு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து நீ அப்படி நீ இப்படி நீ வேறு இது நான் வேறு இதெல்லாம் பேசக்கூடாது. எல்லாருமே ஈக்குவல் தான் பிக் பாஸ். அதுக்கு தான் பிக் பாஸ் வச்சிருக்கிறது, ஓகேங்களா? இவர் வந்து சுபிக்ஷா கிட்ட உனக்கு அறிவு இருக்காலாம் கேட்கும். உனக்கு அறிவு இருக்கா? ஃபஸ்ட்டு உனக்கு பேச தெரியுதா? ஒரு வார்த்தை வந்து ஒரு நபர்கிட்ட என்ன வார்த்தை பேசணும்னு தெரியுதா உனக்கு? மூணு மூணு வாட்டி துப்பியிருக்கான் பற்றி. ஸோ திவாகர் ஒரு வாட்டி துப்பிருக்காங்க, சுபிக்ஷா வந்து ரெண்டு வாட்டி துப்பியிருக்காரு. இதெல்லாம் வந்து யார் நீ துப்புறதுக்கு, ஓகேங்களா? இதில் இப்படி தான் வந்து சேர்த்து எனக்கு கேட்டிருப்பார் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன், ஓகேங்களா? துப்புறது வந்து ரொம்ப தப்பு. ஒருத்தர் வந்து துப்புறது உனக்கு அருகதையே கிடையாது, யாரை வேணால் இருக்கட்டும், ஓகேங்களா? ஒருத்தர் துப்புறது அருகதை கிடையாது. உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்கக்கூடாது. நீ எல்லாம் எப்படி திரும்ப வந்த, நான்லாம் ஜெயிச்சு வந்தேன், நீ எல்லாம் ஓட்டு வாங்கி ஓட்டு வாங்குறதும் ஜெயிக்கிறது ஒரு உண்மைதாங்க. ஒரு ஐம்பது பேர் இருக்கும், ஐம்பது பேர் வந்து ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ ஐம்பது பேரில் ஓட்டு பே அதிகமாக வாங்கின நபர் தான் வெற்றி பெற்றவர். ஸோ அதுதான் வந்து விஷயம். இவர் வந்து நான் ஜெயிச்சுட்டு வந்தேன் ஜெயிச்சுட்டு இருந்தேன் பேசுறது நிறைய தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசியிருந்து, அதுக்கப்புறம் எல்லாருக்கிட்டையுமே வந்து ஒரு ஒருத்தர்கிட்டே சண்டை போடணும். ஆதிரிக்கிட்ட ஒன்றா சண்டை போட்டுருக்காரு, அதுக்கப்புறம் வந்து ஆரோரா கிட்ட ஒன்றா சண்டை போட்டுருந்தாரு. இப்போ இவர் எல்லாருக்கிட்டையுமே அந்த மாதிரி சண்டை போட்டுனே இருக்காரு. பிக் பாஸ் என்ன சொன்னார்னா அந்த வந்து லெட்டரை படிக்க சொன்னார். ஸோ நபருக்கு தெரியாமல் தான் குத்தணும்னாங்க. நீ பாத்ரூம் போனதும் தப்பா, இல்லைன்னா வந்து அவங்க குத்துனது தப்பான்ற மாதிரி நீ சேதனை கேட்டது கரெக்டு தான். இதுதான் பிக் பிக் பாஸ் ரூல்ஸ்ன்ட்டாங்க. கனி அங்கே தான் இருக்காங்க, அதுக்கப்புறம் சபரி அங்கே தான் இருக்காங்க. அவங்களுக்கு பாத்ரூம் வரலையா, அவங்க போகலையா? பஸ்ஸர் அடிக்கிற வரைக்கும் இருக்கணும்ல, பாத்ரூம் வந்து அடிக்க தான் வச்சிருக்கணும். அப்போ தான் நீ கேப்டன்சி. உனக்கு வந்து ஒரு அர்ஜென்ட்டாக வருதுன்னு சொல்லி நீ ஓடிட்டு அதுக்கப்புறம் குத்திட்டாங்கடா, அதுக்கு என்ன பண்ண முடியும்? நீ அப்போனா போனால் போர்டை கையோட எடுத்துன்னு போய்ட்டுருக்கும் பாத்ரூமுக்கு. பாத்ரூம் போயிட்டு போர்டு எடுத்துன்னு வந்து வச்சிருந்தா கரெக்டாக இருந்திருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு இப்போ வந்து ரொம்ப நேற்று பேச ரொம்ப த தவறான விஷயங்கள். அது வந்து அவர் வந்து என்ன சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டார். ஸோ அவர் தான் வந்து பெரிய அது மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. அது வந்து எனக்கு சுத்தமாக வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. ஸோ சுபிக்ஷா வந்து அவங்க ஒரு மீனவர் பொண்ணு தான் இல்லைன்னு சொல்ல, பட் அதுக்குன்ட்டு ரொம்ப ஒரு மட்டமாக திட்டுறது வந்து எனக்கு உண்மையிலே மனசை வந்து ரொம்ப வருத்தம் அளிக்கிறது. பட் சேதனை கேட்கறது இன்னும் வருத்தமாக இருக்குது. அவர் வந்து இந்த கத்தி குத்துந்து மட்டும் தான் பேசினேன். பட் அவர் பண்ண ஆக்ஷன்ஸு, முதுகில் குத்திட்டான்னு சொல்கிறது, அவர் பேசின விதங்கள், அப்புறம் க துப்புறது, இந்த விஷயங்களை வந்து அட்ரஸ் பண்ணி கேட்டிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் என்னை கே என்னை பொறுத்த வரைக்கும். இதெல்லாம் வந்து முக்கியமான விஷயங்கள்ல இதெல்லாம் வந்து கேட்கணும். இப்போ வந்து ஒரு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு இது மீட்டிங் மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த இடத்துல வந்து நீ எப்படி நடந்துக்கிறியோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பிக் பாஸ் வந்து கோடிக்கான மக்கள் பார்க்குறாங்க, உன்னோட கேரக்டர் வந்து ஸ்பாயில் ஆகுதுல்ல, உனக்கான கொடுத்த கேரக்டர் நீ ஏதோ ஒரு சீரியலில் வந்து ஹீரோவாக இருக்க, ஸோ அதில் வந்து உன்னை பார்த்த மக்கள் வேறு, இப்போ உன்னை பார்க்குற மக்கள் வேறு இல்லை. ஸோ உன்னோட பேர் டேமேஜ் ஆகுதுல்ல. என்ன லிமிட்டு பேசணும் அதான் பேசணும். தேவையில்லாத வார்த்தைகளோட தேவையில்லாத விஷயங்கள்லாம் பண்ணுறதுலாம் வந்து சுத்தமாக எனக்கு ரொம்ப பிடிக்கல மக்களே. உங்களோட கருத்துக்களை வந்து மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். ஸோ கமருதீன் பண்ணது ரொம்ப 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 தவறான ஒரு விஷயம் மக்களே.